ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் பாபாவுடைய அற்புதம் அதிகம் அதிகம் அதிகம். அதுலேயும் குழந்தைக்காக அப்பா கொடுக்குற வரம் அதிகம் அதிகம் அதிகம். சென்னையில் ஒரு கர்ப்பரட்சாம்பிகை அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம அப்பா வந்து அநேக தம்பதிகளுக்கு நிறைய நாட்கள் 27 வருஷம் கழிச்சு, 24 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு அப்பாவுடைய அருளால் அம்மாவுடைய ராசியான கையில் அந்த கனி வாங்கி சாப்பிட்ட அந்த தம்பதிகள் கரு உருகிறார்கள் என்பது நிச்சயம் நிச்சயம். ஒரு குளோபல் ஹாஸ்பிட்டலில் வேலை பண்ணுற அந்த தம்பதிகளே மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கே 15 வருஷம் கழிச்சு இங்கே குழந்தை பிறந்த ஒரு பெரிய அதிசயம். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நல்ல நிகழ்ச்சி, நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி. உங்கள் பேர் நம்ம மேனகா தேவி அப்படிங்கிற நம்ம பிள்ளை வந்திருக்காங்க. அவங்க பல ஆண்டுகளாக பாபாவுடைய பக்தர். இங்கே வந்து அம்மா கிட்ட பழம் வாங்கினாங்க. இவங்களுக்கு திருமணமாகி 9 வருஷம் முடிஞ்சு போச்சு. 9 வருஷம் முடிஞ்சு போச்சு, குழந்தை இல்லை. இங்கே வந்து கனி வாங்கி அதை சாப்பிட்டாங்க, நம்பிக்கையாக சாப்பிட்டாங்க, நல்லது நடந்தது, கருவுற்று இருக்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ 4 மாதம். இந்த குழந்தை நல்லா வளரணும். எப்படி அந்த ஹிரண்ய கசிபுடைய அந்த குழந்தைக்கு நாரதர் சொல்லி கொடுத்தாரோ அந்த மாதிரி நல்ல மந்திரங்கள் எல்லாம் இந்த அம்மா படிக்கிற மந்திரமெல்லாம் அந்த பிள்ளைக்கு. இப்போ நம்ம வரக்கூடிய அந்த தாய்மார்களை பார்க்குறோம். இவங்க நெத்தியில விபூதி ஊதி வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, வயிற்றுல வச்சுக்கிறாங்க. என்னடா அது வயிற்றுல வச்சுக்கிறாங்கன்னு நான் பார்த்தேன். உள்ளே இருக்கிற குழந்தைக்கு வைக்கிறாங்க அவங்க. அது குழந்தை பிறந்த பிறகும் அந்த ஊதியை வைக்கிறாங்க, அது வளர்ந்த பிறகும் வைக்கிறாங்க, அது படிக்கும்போது வைக்கிறாங்க. எல்லா நேரமும் அந்த தாயா இருக்கிறாங்க. எல்லா தாய்க்கும் தாயாக இருக்கிற நம்முடைய தயாபரனாகிற நம்முடைய சாயப்பா, வழித்துணை சாயப்பா எல்லாருக்கும் வழி தராரு. நம்ம பிள்ளைக்கும் வழி கொடுத்துருக்கிறாரு. பிள்ளை பிறக்கும், சிறந்து இருக்கும், அது ஐஸ்வர்யமாக, ஆரோக்கியமாக, ஆயுளாக, அற்புதமாக வளரும், வாழும், மகிழும், மகிழ வைக்கும் என்பது நிச்சயம். வாழ்க வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.